Hello friends, welcome to Trend Pannuvom. இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மகாநதி சீரியலில் இன்றைக்கி என்ன எபிசோட் பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மகாநதி சீரியலில் இன்றைக்கி என்ன எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே எமோஷ்னலான எபிசோட் தான் இன்றைக்கி. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, காவேரியும் குமரனும் வீட்டுக்கு வருவாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் காவேரியோட அம்மா பயங்கரமாக கோவத்தில் தான் வந்துட்டு இருப்பாங்க. எல்லாத்தையும் வந்துட்டு காவேரி நான் இதுக்காக தான் போனேன் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் ஓப்பனாகவே வந்துட்டு சொல்ல ஆரம்பிச்சிடுவாங்க. ஓ, உனக்கு அவ்வளோ தைரியம் ஆயிடுச்சா, இத்தனை நாள் வந்துட்டு சொல்லாமல் இருந்த இப்போ சொல்கிறியா அப்படின்னு கேட்பாங்க. இத்தனை நாள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தானே என்கிட்ட கேட்காம இருந்த, நீ கேட்டால் நான் விஜய் கூட போயிடுவேன்றதுனால தானே நீ என்கிட்ட எதுவுமே கேட்காம அமைதியாகவே என்ன ஜாடமாடையில் திட்டிகிட்டு இருந்த, இப்போ நானே அதை ஓப்பனாக சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி காவேரி சொல்லுவாங்க. என்ன நடந்தாலும் நான் விஜய்க்காக இவ்வளோ பண்ணாலும் என்னால் தான் விஜய் இவ்வளோ வந்துட்டு கஷ்டப்படுறாரு, அந்த ஒரு குற்ற உணர்ச்சியில் தான் நான் விஜய் வெளியில் வரணும்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லி காவேரி சொல்லுவாங்க.
என்ன
உன்னோட பேச்சை மீறி நான் விஜய் கூட கண்டிப்பாக போக மாட்டேன், நீ எப்போ சொல்கிறியோ அப்போ தான் போவேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி.
சரின்னு காவேரியோட அம்மாவும் போயிடுவாங்க. இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, குமரன் ரூம்குள்ளே அதை பற்றியே யோசிச்சுட்டு இருப்பாங்க. கங்கா குமரனையே பார்த்துட்ருப்பாங்க. என்ன பார்த்துட்டே இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை, நீங்கள் இவ்வளோ பண்ணியிருக்கீங்களே அப்படின்னு கங்கா குமரன் கிட்ட சொல்லுவாங்க. அப்போ நான் எதுவுமே பண்ண மாட்டேன்ற எண்ணம் மட்டும்தானே உன் மனசில் இன்னும் இருக்குது அப்படின்னு சொல்லி குமரனும் ரொம்பவே ஃபீல் பண்ணி கங்கா கிட்ட பேசுவாங்க. இன்னொரு பக்கம் காவேரி பழசு எல்லாத்தையும் நடந்தது எல்லாத்தையும் நினச்சி பார்த்து அழுதுட்ருப்பாங்க. நான் வந்ததுனால தானே நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க அப்படின்னு சொல்லி விஜயை நினச்சி ரொம்பவே அழுதுட்ருப்பாங்க. அந்த டைமில் விஜய் கால் பண்ணுவாங்க. விஜய் கால் பண்ணாலும் அந்த கால் வந்துட்டு காவேரி அட்டன் பண்ணவே மாட்டாங்க. இதுக்கப்புறம் உங்களோட லைஃப்பில் வந்துட்டு நான் இல்லை அப்படின்னு சொல்லி காவேரி நினச்சி ஃபீல் பண்ணி கவலையோட ஃபோனை வந்துட்டு அட்டன் பண்ணாமல் அப்படியே வச்சு.
பாங்க.
அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, வெண்ணிலாவோட மாமா வீட்டுக்கு வந்துடுவாங்க. நான் இப்போவே வீட்டுக்கு வெண்ணிலாவை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே மன கஷ்டத்தோட நான் இவ்வளோ நாள் எல்லாமே பண்ணது எல்லாமே தப்பு தான் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்பாங்க. வெண்ணிலாவும் எல்லார்கிட்டேயும் நான் எல்லார்கிட்டையுமே மன்னிப்பு கேட்டுக்கிறேன், பசுபதியோட பேச்சை கேட்டுட்டு உங்கள் எல்லாரையுமே ரொம்பவே வந்துட்டு காயப்படுத்திட்டேன், தயவு செஞ்சு எல்லாருமே என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி தாத்தா கிட்ட, பாட்டி கிட்ட, விஜய் கிட்ட எல்லாத்தையுமே மன்னிப்பு கேட்பாங்க. உடனே விஜயோட தாத்தா, பரவாயில்ல, நீ விஜய்க்காக நீ நிற்க முடியாத நேரத்தில் கூட விஜய்க்காக சப்போர்ட் பண்ணி நீ உண்மையை சொன்னது ரொம்ப பெரிய விஷயம், நீ சொன்ன உண்மையிலேயே உன் மேலே இருந்த எல்லா கோவமும் எனக்கு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி விஜயோட தாத்தாவும் சொல்லுவாங்க. ஒரு பக்கம் இந்த பேபியை நினச்சும் வந்துட்டு காவேரி அழுதுட்ருப்பாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் இல்லாத குறையே இந்த குழந்தை தீர்த்து வச்சிடும் அப்படின்ற நம்பிக்கையோட இந்த பேபியை நல்லா வளர்க்கணும், ஆளாக்கணும் அப்படின்னு சொல்லி காவேரி அதை நினச்சி ரொம்பவே அழுதுட்ருப்பாங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிஞ்சிடும். இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்னென்னு சொல்லுங்கள். Thank you.